Hello everyone, welcome back to my channel. Nifty and Bank Nifty கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து சரியுது. நம்ம வந்து பார்க்க போகிற ரெண்டு ஸ்டாக் அப்டர்னில் வந்து மூவ்மெண்ட் பண்ணுது. அதை பேஸ் பண்ணி இந்த video. First one B S E. இது டே சார்ட். சார்ட் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் டூ தௌசண்டில் இருந்து அருமையான ரேலி. த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங்கான bullish reversal. First support four thousand and then final support three thousand eight ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு. Break out four thousand two hundred. Once வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஹையை வந்து கிரியேட் பண்ணலாம். வால்யூம்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கு. இது பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணலை. இந்த video only for education purpose. இது வீக்லி சார்ட். ஸோ வீக்லி சார்ட்ல வந்து ஸ்டாக் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டில ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஃபர்தராக stock four thousand two hundred வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். ப்ரைஸ் இந்த ரேஞ்சு வரை மூமெண்டம் பண்ணுங்கிறது ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம். பட் இருந்தாலும் ஸ்டாக் அப்டர்ல இருக்கிறதா சொல்லலாம். Next one INFO EDGE. இது வீக்லி சார்ட். சார்ட் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. So price action higher high then ஹையரில் வந்து ஃபார்ம் பண்ணி அப்சைடில் ஸ்ட்ராங்கான மூமெண்டம் பண்ணுது. இது day chart. First support eight thousand one ஹண்ட்ரட்ல இருக்கு. அந்த final support eight thousand. So break out eight thousand three hundred. Once வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஹையை வந்து கிரியேட் பண்ணலாம். வால்யூம்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கு. இந்த வந்து stock hundred to two hundred rupees movement பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். இது மந்த்லி சார்ட். மந்த்லி சார்ட்ல வந்து ஸ்டாக் அருமையான அப்டர்ன்ல இருக்கு. At the same time buying pressure volumes ரொம்ப ஹெவியாக இருக்கு. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் எயிட் தௌசண்ட் த்ரீ வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.